சீர்காழியில் புதுச்சேரி மதுபானங்கள் கடத்தி வந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 20 லட்சம் மதிப்பிலான 3 சொகுசு கார்கள், ஒரு இருசக்கர வாகனம் மற்றும் மதுபானங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புதுச்சேரி மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவில் சீர்காழி காவல் ஆய்வாளர் புயல் பாலச்சந்திரன் தலைமையிலான போலீசார் திருமுல்லைவாசல் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியே வந்த சொகுசு காரை சோதனை செய்ததில் புதுப்பட்டினத்தைச் சேர்ந்த சண்முகம் முன்னுக்கு பின் முரணாக பேசினார். சந்தேகமடைந்த போலீசார் காரை சோதனை செய்தபோது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புதுச்சேரி மதுபானங்கள் இருந்ததை அறிந்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் மேலும் 2 கார்களில் மதுபானங்கள் கடத்தி வருவதை அறிந்த சீர்காழி போலீசார் எடமணல் மற்றும் தமிழக எல்லைப் பகுதியில் 2 சொகுசு கார்களுடன் காரைக்காலைச் சேர்ந்த முஜிபுர் ரஹ்மான், சுபாஷ், சுகுமார், பிரபாகரன், முருகன் உள்ளிட்ட 5 பேரை மதுபானங்களுடன் கைது செய்து சீர்காழி காவல் நிலையத்தில் விசாரணை செய்து வருகின்றனர். 20 லட்சம் மதிப்பிலான சொகுசு கார்கள், இருசக்கர வாகனம் மற்றும் 1500 மதுபாட்டில்களை பறிமுதல் செய்து 6 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.